நவகிரகங்களின் தாக்கம். இறைவன் தனது காலச்சக்கரத்தின் மூலமாக நவகிரகங்களை இயக்கி இந்த உலகின் அனைத்து உயிரினங்களின் வாழ்வையும் வழிநடத்துகிறார். சிந்தனை சக்தி பெற்ற மனிதர்களும் அடங்குவர். கிரகங்களின் இயக்கத்தால் வெற்றி மற்றும் தோல்விகளை அனுபவிக்கிறான். இந்த இயக்கமின்றி மனிதர்களின் செயல்பாடுகள் இல்லை என்பதே உண்மை. கிரகங்கள் மனித வாழ்க்கையில் விளையாடும் பங்கு. மனிதர்கள் தங்கள் வாழ்க்கை பயணத்தில் எதிர்பாராத விதமான பல நிகழ்வுகளை சந்திக்கிறார்கள். இதுல எதிர்பாராத தடை, தாமதங்கள், விபத்துக்கள் மற்றும் நஷ்டங்கள், வெற்றி மற்றும் தோல்விகள் எல்லாம் கிரகங்களின் இயக்கத்தால் நேரும். எனவே எந்த கிரகங்களால் தீமை என்பதை அறிந்து அந்த ஒவ்வொரு கிரகத்தின் பலன்களை சமநிலைப்படுத்தி வாழ்க்கையை மேம்படுத்துதல் அவசியம். ஜாதகத்தின் முக்கியத்துவம். ஜாதகத்தின் மூலம் ஒருவர் எதிர்காலத்தில் சந்திக்கக்கூடிய இன்ப துன்பங்களை கணிக்க முடியும். கிரகங்களின் பலன்களை பயன்படுத்தி வாழ்க்கையை ஒழுங்குபடுத்தவும் செய்யலாம். வலிமை பெற்ற வீடுகளின் பலன்களை உச்சத்திற்கு கொண்டு செல்வது நன்மைகளை அதிகரிக்கச் செய்யும். வலிமை குறைந்த வீடுகளின் பாதிப்புகளை குறைக்கும் வழிகளை அறிதல் தீமைகளை தடுக்கும். கர்மவினையின் தாக்கம் குழந்தைகள் முதல் முதியவர்கள் வரை யாரும் இதிலிருந்து தப்ப முடியாது. ஆனால் விழிப்புணர்வுடன் செயல்பட்டால் இறைவன் தனது கருணையால் பாதுகாக்க முடியும். அல்லது நடக்காது என ஆணவத்துடன் இருப்பதோ சரியல்ல. வாழ்க்கையின் காலச்சக்கரம் நம்மை அறியாமல் பல திசைகளில் பயணம் செய்யச் செய்யும். நாம் எதுவும் கணிக்க முடியாத அளவுக்கு வாழ்க்கை அமைந்துள்ளது. பாவம் மற்றும் புண்ணியம் மனிதர்களின் வாழ்வில் மிகப்பெரிய பங்காற்றும். பாவங்களின் விளைவு முன்னேற்ற பாதையில் தடைகளை ஏற்படுத்தும். புண்ணியத்தின் சக்தி அந்த தடைகளை கடந்து செல்ல வழிகாட்டும். நீதி, தவம், இறை வழிபாடு நவகிரகங்களின் பாதிப்புகளை குறைக்கும். எனவே நமது வாழ்க்கையை ஜாதகத்தின் அடிப்படையில் ஆராய்ந்து நவகிரகங்களின் தாக்கங்களை சரி செய்யும் முறைகளை பின்பற்றி நேர்மறை எண்ணத்துடன் வாழ்வதே சிறந்த வழியாகும். நல்வழியில் செல்வோம், நல்வாழ்வு பெறுவோம். நன்றி, வணக்கம். சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள். Like and share.